கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த நவம்பர் மாதம் முப்பதுக்குள்ள என்ன பலன்? நவம்பர் முப்பது, நவம்பர் முப்பது எங்க பார்த்தாலும் நவம்பர் முப்பது, ஓ டென்ஷன். இந்த நவம்பர் முப்பது ஏன்ப்பா இப்படி டென்ஷன் பண்றீங்கன்னு விஷயம். ரெண்டாவது, நான் இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பீரியடை உங்களுக்கும் சரி துலாமுக்கும் சரி ரெண்டு பேருக்கும் தான் சொல்றேன். டைம் நல்லா இருக்கும் போதே ஓடி போய் பழச்சிக்கோங்க, அல்லது கஷ்டம். இப்போ இந்த குரு பகவான் என்ன பண்றார்? பதினொன்னில் இருந்து ஐந்தாம் பார்வையாக மூன்றை பார்க்கிறார், அடுத்ததாக ஐந்தை பார்க்கிறார், ஏழு. ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், நம்மீது நமக்கு மரியாதை வேண்டும். வாழ்க்கையின் அடிப்படையே அங்கதான் இருக்கு. இங்க பாருங்க, நீங்கள் சிறிய சாதனையாளராக கூட இருங்கள், உங்களுக்கு ஒரே ஒரு ஆடியன்ஸ் கூட இருக்கும். அப்பதான் டிசம்பர் மாசத்துல ஏதாவது ஒரு அமௌண்ட் எடுத்து டிசம்பர் முப்பதுக்குள்ள சம்பாதிக்க முடியும். முக்கியமா நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், டிசம்பர் அஞ்சுக்கு அப்புறம் சேம் மேனேஜர் சேம் ஆள். எங்களுக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் தெரியும் கிருச்சி, தெரியும். நீங்க கன்னிராசிக்காரர்கள்னா சிரிப்பீங்கிறது எல்லாருக்கும் தெரியும். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த நவம்பர் மாதம் முப்பதுக்குள்ள என்ன பலன்? நவம்பர் முப்பது, நவம்பர் முப்பது எங்க பார்த்தாலும் நவம்பர் முப்பது, ஓ டென்ஷன். இந்த நவம்பர் முப்பது ஏன்ப்பா இப்படி டென்ஷன் பண்றீங்க? ஏ ரெண்டு வரப்போகுதுன்னு ஒரு பக்கம் சேல்ஸ் டார்கெட் அச்சீவ் ஆக போகுதுன்னு மேனேஜர் டீம் லீடர் தான் கம்பெனிக்கு போனால் சேல்ஸ் டார்கெட் சேல்ஸ் டார்கெட்னு உயரம் வாங்குறான்னா, யூடியூப் எடுத்து ஏதாவது ஆனந்தமாக ஒரு பாட்டு கேட்கலான்னா ராம்ஜி வந்துடுறாரு. வந்தோடனே சேல்ஸ் டார்கெட் அச்சீவ் ஆக போகுது, சேல்ஸ் எப்பா இந்த சேல்ஸ் டார்கெட்னா என்னப்பா? நண்பர்களே, நான் ஒரு விஷயத்தை சொல்லுகிறேன், ஒரு ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், நம்மீது நமக்கு மரியாதை வேண்டும். வாழ்க்கையின் அடிப்படையே அங்கதான் இருக்கு. இங்க பாருங்க, நீங்கள் சிறிய சாதனையாளராக கூட இருங்கள், உங்களுக்கு ஒரே ஒரு ஆடியன்ஸ் கூட இருக்கட்டும், ஒரே ஒரு பிபி ஊதுங்க, அது ஒரு பூனைக்குட்டி உட்காந்து கேட்கட்டும், ஒரே ஒரு ஆடியன்ஸ் வச்சிருங்க. ஆனால் நம்மீது நமக்கு மரியாதை வேண்டும். அது எது எதனால் நடக்கும்? ஒரு சாதனை நிகழ்ந்தால் நடக்கும். அந்த சாதனை எப்போ நடக்கும்? நீங்கள் இயங்க துவங்கினா நடக்கும். நவம்பர் முப்பதுக்குள் நீங்கள் இயங்க துவங்குங்கள், ஒரு சாதனையாவது செய்வீங்க. இந்த சாதனை தரும் ஆக்சிஜன் இரண்டாவது சாதனை. மூன்றாவது, ஒவ்வொரு படிக்கட்டாக ஏறிக்கொண்டே செல்லுங்கள். ஒரு கட்டத்தில் நீங்கள் பெரிய அளவில் எல்லா படிக்கட்டையும் சொல்லுவாங்க, அடிக்கடி என்ன சொல்லுவாங்க, இந்த குப்பையை கூட எங்கேருந்து கீழே க்ளீன் பண்ணிட்டு போனோம், மேலேருந்து கீழே கூட்டிகிட்டே வரணும், கீழேருந்து மேலே போகக்கூடாது, மேலேருந்து படிக்கட்டை கீழே கூட்டிகிட்டு வரணும். அந்த மாதிரி உங்களுடைய எண்ணம் அப்படி இருக்கு இல்லையா, நான் யார் தெரியுமா, இங்கேருந்து க்ளீன் ஆகிட்டே வரணும் நீங்கள். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதெல்லாம் வேஸ்ட்டு, நம்ம பொழப்ப பார்ப்போம். இப்படி ஒன்று ஒன்றா உடஞ்சி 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 கடைசியாக பார்த்தீங்கன்னா, ஆக நம்ம இவ்வளோ தான் வருமானம், நம்ம இவ்வளோ தான் சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிற நிதர்சனம் உங்களுக்கு தெரியும். கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு மாயை உங்கள் கண்ணை மறைச்சிருக்கும். பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும், பாதி பேருக்கு வேலை ஊசலாடிட்டு இருக்கு. இப்படி பெண்டுலத்தை போல ஒரு ஊசலாடி கொண்டிருக்கிறது பனி. இப்போ இந்த இயர் எண்டோட பார்ப்பேன் சார், ஒத்து வரலன்னு வச்சுக்கங்களேன், எங்கள் ஊருக்கு நேராக போயிடுவேன். மாங்காய் தோப்பு வச்சிருக்காரு எங்கள் அப்பா. போயிட்டு உட்காந்து கைத்துக்கட்டில் போட்டு படுத்தோம்னு வச்சுக்கங்களேன், படுத்தீங்கன்னா ரெண்டு நாள் இருக்க மாட்டீங்க, மூணாவது நாள் திரும்ப சென்னை வந்துடுவீங்க. இந்த ஊரில் இவ்வளோ பிஸியாக இருந்த உங்களால் உங்கள் ஊரில் ரெண்டு நாள் இல்லை ஒரு நாள் தாங்க முடியாது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ரொம்ப ஈஸியாக சொல்லிடுறீங்க, நான் அமெரிக்காவில் இருக்கிறவங்களாம் நான்லாம் யார் தெரியுமா சார், நான் இப்போ நினச்சா கூட குவிட் பண்ணிவிட்டு நான் அப்படி ஹோம் பேக் வந்துடுவேன். இங்கே வாங்க பார்ப்போம். நீங்கள் இத்தனை நாள் அமெரிக்க மாப்பிள்ளைன்னு ஒரு ஜபர்தஸ்தாலேயே ஒரு பத்து வருஷம் வாழ்ந்துட்டீங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படி கீழே விட்டுட்டு வாங்க பார்க்கலாம், முடியாது சார். கன்னிராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு ஒரு போதையை கொடுத்துட்டார். இந்த போதையிலேருந்து வர முடியாது உங்களால். உங்களை எல்லாரும் good morning sir, good morning sir அப்படி வாழ்ந்துட்டீங்க. இப்போ உங்கள் ஊருக்குள்ளே வந்து படுத்திருந்தீங்கன்னா உங்களை என்ன நடக்க போகுது? பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். பதினொன்றாம் இடத்துக்கு குரு வந்திருக்கார், ஓடி போய் பழச்சிக்கோங்க. உங்கள் பதவிக்கு ஆபத்து. இந்த நேரத்தில் என்ன பண்ணுவோம்? ஓடி போய் பழச்சிக்கணும். அதான் புத்திசாலித்தனம் ஒரு விஷயம். ரெண்டாவது, நான் இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பீரியடை உங்களுக்கும் சரி துலாமுக்கும் சரி ரெண்டு பேருக்கும் தான் சொல்கிறேன். டைம் நல்லா இருக்கும் போதே ஓடி போய் பழச்சிக்கோங்க, அல்லது கஷ்டம். இப்போது இந்த குரு பகவான் என்ன பண்றார்? பதினொன்னில் இருந்து ஐந்தாம் பார்வையாக மூன்றை பார்க்கிறார், அடுத்ததாக ஐந்தை பார்க்கிறார், ஏழை பார்க்கிறார். ஏழை பார்க்கிற குரு பகவான் என்ன பண்றார்? காதலிக்கு பெண்ணின் கைகள் தொட்டு நீட்டினால் அடடா சார், எனக்கு நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது சார். சரி, என் இளமையிலலாம் நான் வாழவே இல்லை. ஓஹோ, அதனால இனிமேல் நான் வாழணும்னு முடிவு பண்ணிட்டேன். நான் சாப்பிட்ற இந்த மேகி நூடுல்ஸ்க்கும் காலையில என் பொண்டாட்டி போடுற பண்ணுக்கும் நான் மிஞ்சி போனால் இன்னொரு பத்து வருஷம் தான் விட்டு இருப்பேன். இருக்கின்ற இந்த பத்து வருஷமும் லவ் பண்ணிட்டு ஜாலியாக இருக்கணும்னு ஒரு முடிவு பண்ணிட்டேன். சூப்பர், அருமையான முடிவு. இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானை குரு பார்த்து உங்கள் லவ் ஃபுல்லாக சக்ஸஸ் பண்ணி விட்டுறாரு. இந்த மாதம் பிரிந்து போனவர்கள்லாம் எல்லாமே திரும்புதே தனநானே நனநான். இன்னைக்கெல்லாம் யூத்து லவ் பண்ணுறானோ இல்லையா சார், நான் forty five plus compulsory love பண்ணுறாங்க. எல்லாருடைய வாட்ஸ்அப்லேயும் அங்கே என்ன நடக்குதுன்னு தான் தெரியல. ஒரு வாட்ஸ்அப்புக்குள்ளே ஒரு அவுத்திரன் மட்டும்தான் போடல, ஒரு வீடு கட்டி வாழ்ந்துட்டு இருக்கான் ஒருத்தர் வாட்ஸ்அப்லேயே. அழகா அந்த வீட்டுக்குள்ளே எல்லாமே உண்டு, ஏன்னா ஹாலு எல்லாமே உண்டு. அப்போ ஒவ்வொருத்தர் மொபைல் எங்கள் மொபைலை வாங்கியிருக்கு பார்க்கலாம் தெரியுமா, அதெல்லாம் முடியவே முடியாது. ஒவ்வொருத்தருடைய ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன தரார்? ஏழாம் இடத்து சனி பகவான் காதலை தருகிறார். என்னவோ பண்ணிட்டு போங்க சார், நான் உன்னையோட தான் சொல்றேன். கடவுள் என்ன பண்றாரு? கடவுள் உங்களை பார்த்து சிரிச்சுட்டே இருக்காரு, என்னையோ பண்ணி தொலை, ஜாலியா இரு, அவ்வளவுதான். கடவுள் என்ன பண்றாரு? சின்ன குழந்தைங்கள்ட்ட ஐஸ்கிரீம் கொடுக்குறோம், பலூன் கொடுப்பார். அது பலூன் அப்பா அப்பா நான் கொஞ்ச நேரம் பலூன் ஊதுட்டுமா அப்படின்னு கேட்கும். ஊதிக்கோ, இல்லை நான் கொஞ்ச நேரம் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கோ, தண்ணி குடிச்சு எதையோ பண்ணி தொலை, கொஞ்ச நேரம் பார்க்கு வந்தே நிம்மதியா இரு. நம்ம அந்த குழந்தை சொல்றதெல்லாம் கேட்டா இருக்க போறோம். அந்த மாதிரி தான் நம்ம கடவுளுக்கும். நான் கொஞ்ச நேரம் லவ் பண்ணி பண்ணுப்பா, நான் கொஞ்ச நேரம் வேலை செய்கிறேன் செஞ்சுக்கோ, எங்கே சுற்றினாலும் எங்கே வந்து நிற்ப, கடைசியா கடைசியாக குருவனுடைய காலில் தான் வந்து விழுந்தாகணும். வாழ்க்கையின் நோக்கமே இன்பமாக இருப்பதுதான். அதை நீங்கள் ஒரு கட்டத்தில் புரிஞ்சுப்பீங்க. அது ஒரு கட்டத்தில் புரிஞ்சுப்பீங்க. பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் என்ன தெரிகிறார்? இந்த இந்த சனியை பார்த்துட்டதுனால, ஏழாம் இடத்து சனியை பார்த்ததால வாழ தொடங்குகிறீர்கள். முத முதலா முதல்வன் படத்தில் வர்ற மாதிரி உங்கள் ஒய்ஃபை உட்கார வச்சு ஒரு மருதாணிலாம் போட்டு விட்டு வாழ்க்கையில் ஒரு ரிவைண்ட் பட்டன் இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும்ல அவ்வளோ பேசுவீங்க. இப்படி ஏதாவது லூசுத்தனமான அன்பில் கரைந்து போங்கள்ங்கிறான். பெரிய பெரிய அறிஞர்கள்லாம் என்ன தெரியுமா சொல்றான்? எப்பொழுதும் புத்திசாலி இருக்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை நண்பர்களே. ஒரு லூசுத்தனமான அன்பில் கரைந்து போங்கள். அங்கதான் வாழ்க்கையினுடைய புள்ளி ஆரம்பிக்குது. சும்மா கொஞ்ச நேரம் அழுங்க, எதையாவது பண்ணுங்க, கொஞ்ச நேரமாவது இயல்பா இருங்க. எந்நேரமும் பிஸியா இருக்கணும்னு அவசியம் இல்லை. பதினொன்றாம் இடத்தை குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது வாழ வேண்டும் என்ற நல்ல பார்ட்னர் கிடைக்குது சார். நிறைய பார்ட்னர் இன்னைக்கு நாள் பார்த்தீங்கன்னா, நான் இவன்லாம் ஒரு பார்ட்னரா சார்? பாதி நேரம் இந்த பார்ட்னர் போண்டா தான் சார் சாப்பிட்டுட்டு இருக்கான். இந்த இவன் ஒரு பார்ட்னரா சார்? எப்போ கேட்டாலும் நான் பிஸியாக இருக்கேன், நான் அப்போ தான் சாப்பிட்றேன், நான் இப்போ தான் தூங்குறேன், இப்போ தான் வேலைக்கு வெளியே போனேன், எதையாவது சொல்லிட்டே இருக்காரு. ஆக மொத்தம் வேலை மட்டும் பார்க்க மாட்டேங்கிறான் சார். இவனை நம்பி ரெண்டு லட்ச ரூபா கம்ப்யூட்டர் வாங்கி போட்டேன் சார். கமான் கமான்னு கூப்பிட்றேன், வர மாட்டேங்கிறான் சார். சார் இப்போ கன்னிராசிக்காரர்கள் இயல்பிலேயே ரொம்ப வேகமானவர்கள். உங்கள் வேகத்துக்கு அவங்க ஈடு கொடுக்கல அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு மைண்டு ஃபெட்டப் ஆகும். என்னடா இது, இவனை நம்பி தெரியாமல் போட்டவன், நமக்கும் இந்த வேலை தெரியாது, வேற வழி கிடையாது, போங்க, செஞ்ச தப்பை சரி பண்ணுங்க. என் வாழ்க்கையில நான் அடிக்கடி தம்பி சதீஷ்ட ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன். என்ன தெரியுமா சொல்லுவேன்? தப்பு பண்ணக்கூடாது. பண்ணிட்டீங்கன்னா பண்ண தப்பை சரி பண்ணிடணும். நம்ம பண்ண தப்பை நாலு பேர் ரைட்டுன்னு சொல்ற அளவுக்கு அந்த தப்பை மாத்திரணும். அதுதான் புத்திசாலித்தனம். ரெண்டு லட்ச ரூபா கம்ப்யூட்டர் வாங்கிட்டீங்க, தப்பு பண்ணிட்டீங்க, இப்போ என்ன செய்யலாம்? பண்ண தப்பு சரின்னு ஆக்கணும். அதுல ஒரு நாலு லட்ச ரூபா சம்பாதிச்சிட்டிங்கன்னா ஊரே வந்து பாராட்டிடும், வெரி குட், பெரிய அச்சீவாளர், சாதனையாளர், என்ன ஒரு ராஜதந்திரம், தொலைநோக்கு பார்வைன்றுவான். நீங்க சும்மா தான் அந்த அந்த கம்ப்யூட்டர் வாங்கினீங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். எப்படியாவது பெல்ட் அடிச்சு பண்ண தப்பு சரி பண்ணிடுங்க. ஏழாம் இடத்திலே வருகின்ற சனி பகவான் என்ன பண்ணுறார்? நல்ல பார்ட்னர்ஷிப்பை கொடுத்துட்றார். இந்த நவம்பர் முப்பதுக்குள்ள இதெல்லாம் உங்க டார்கெட். அப்பதான் டிசம்பர் மாசத்துல ஏதாவது ஒரு அமௌண்ட் எடுத்து டிசம்பர் முப்பதுக்குள்ள சம்பாதிக்க முடியும். முக்கியமா நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், டிசம்பர் அஞ்சுக்கு அப்புறம் சேம் மேனேஜர் சேம் ஆள், அந்த ஆள் மூஞ்சி ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு என்னைக்காவது காலில் டயர்டா இருக்குன்னா அந்த ஆள் மூஞ்சி ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, டயர்டெல்லாம் போயிடும். நன்றாக புரிந்து கொள்ள. ஐயோ, இது நான் வேலை கூட கஷ்டமா செஞ்சுக்கிறேன் சார், இந்த ஆள்கிட்ட என்னால பேச்சு வாங்க முடியல சார். பல பேர் பணம் இப்படிதான் போகுது, இவன் என்ன பேச்சே டார்ச்சர் பண்றான் சார். அந்த மாதிரி ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானை சனி சனி பகவானை குரு பார்க்கும் பொழுது எந்திரிச்சு ஓடணுங்கிற எண்ணம் வரும். நவம்பர் முப்பதுக்குள்ள எப்படியாவது ஓடி வேற ஜாப் கண்டுபிடிச்சு போயிடுங்க. அது பரவாயில்ல சார், கூகுள் கம்பெனிக்கு தான் சார் ஆசைப்பட்டேன், கிடைக்கல சார், அதுக்கு பதிலாக வேற ஒரு கூகுள் கம்பெனியில் வேலை கிடைச்சு போங்கன்றேன். எதையாவது ஒன்று பண்ணுங்க.
சரியா? சூப்பரான கம்பெனி கிடைக்கலனாலும் பரவாயில்ல, என்ன கம்பெனி கிடைச்சாலும் போயிருங்க. சூப்பர் மேக்ஸ் கம்பெனியில் வேலை கொடுத்தாலும் பரவாயில்ல, அதுதான் சூப்பர் கம்பெனி அப்படின்னு நினச்சி போயிருங்க. எதையாவது ஒன்று சொல்லி உங்கள் மனதை சமாதானம் பண்ணிட்டு போயிருங்க. சரியா? கீழே வீட்டுக்கு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.